இருட்டா இருக்கு.
இப்படி எப்படி திரும்பி அவளும் ஹாய் சொல்றா.
ஹாய், எப்படி தச்சா? ஹாய் சொல்லு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அப்படி கேளு. லைவ் போய்கிட்டே இருக்கு சொல்லு. ஹாய். ஈ தக்ஷா சொல்லுது. ஈ
இப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாய் இல்ல, ஹாய் தான் சொல்லணும். இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் லைவ். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? தான் வந்து நம்மளோட ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டிருக்காரு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படி கேட்கலாம்.
ஹாய் மாம். ரேவதி.
ஹாய்மா, ரேவதி சொல்லியிருக்காங்களா?
ரேவதி சொல்லிட்டாங்க.
ஹாய் ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இந்நேரம் சாப்பிட மாட்டீங்க கண்டிப்பா, மத்தியானம் சாப்பிட்டுருப்பீங்க.
டீ குடிச்சாச்சா?
டீ எல்லாம் சாப்பிட்டாச்சா? தக்ஷா ஹாய். ம் தக்ஷா வந்து காட்டுது ஹாய் அப்படி சொல்லிட்டு இருக்கு. ஸ்டாண்டில் வச்சுக்கலாம், நம்ம மட்டும் உட்காந்துக்கலாம். நான் ஸ்டாண்டில் வச்சு அப்புறமா. ரித்விக் என்ன பண்றீங்க? யாருக்கு ஒரு பேர் வந்திருக்கு? காபி காபி யாரு?
ஜீவதாவா? ஹாய் சொல்லிருக்காங்க, பேர் தெரியா?
என்ன பேரு தெரியலையா? நமக்கு வந்து இங்கிலீஷ் அவ்வளோவா வராது. இங்கிலீஷ் மொழி தமிழே ஏதோ நானோடு தான் வரும். சரி, ஹாய், எப்படி இருக்கீங்க?
நானும் திண்டுக்கல் தான்.
நானும் திண்டுக்கல் தான். நாங்கள் திண்டுக்கலுக்கு பக்கத்தில் வத்தலக்குண்டு. வத்தலக்குண்டு நாங்கள். இங்கே திண்டுக்கல்லா?
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம், நம்ம மாவட்டம் அதே அதே. ஆனால் வத்தலக்குண்டு நம்ம ஊர். பிரியா வந்து கையில் பிடிச்சு கொண்டே இருக்கிறார்கள். ருத்திகே
கீழே இருக்கக்கூடாது, மேலே ஏறு.
எப்படியா? இப்படி நான் என்ன ஒரு ஏற்றுறது?
4 பேர் இருக்காங்க.
4 பேர் இருக்காங்க, 2 பேர் கம்மா அது என்ன சொல்றது, லைவ்ல லைக்கு லைவ்ல இருக்காங்க. சரி, சின்ன ஒரு லைவ் போடுவோமே அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம வந்து லைவ் போட்டிருக்கோம். லைவ்ல அவ்வளோவா போடுறதில்ல. சரி, இன்னைக்கு வந்துட்டு ஒரு லைவ்ல போகலாம் அப்படின்ட்டு. நான் பூசாரிப்பட்டி அப்படின்னு சொல்றீங்க. பூசாரிப்பட்டினா நம்ம மலனம்பட்டி இந்த சைடு இருக்க பூசாரிப்பட்டியா, இல்லை திண்டுக்கல்கிட்ட ஒரு பூசாரி வெட்டி இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறையா ஊர் நிறையா இடத்துல இருக்குல்ல, அதான் டவுட்டாக கேட்குறேன். நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே மலனம்பட்டி, அங்கே பூசாரிப்பட்டிலாம் இருக்குல்ல, அது வாசி தான் கேட்டுட்ருக்கேன். இல்லை வர்றவங்க ஒரு லைக்கப் போட்டு விடுங்க. திவ்யா வேணுமா பண்ணி விட்டாமா அந்த செல்ல பாரு.
வா சாமியா.
இது என்ன பாப்பா, இன்னொரு பேர் வந்திருக்கு, ஆனால் எனக்கு படிக்க தெரியல. இந்த பிரியா பாப்பாங்க.
பவிக்குட்டி.
பவிக்குட்டியா? ஹாய் பவிக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அம்மா, உங்க ஃப்ரம் சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
உங்க ஃப்ரம் சொல்லுங்க. நீங்க எங்கன்னு சொல்லுங்க.
எந்த ஊருன்னு சொல்லவா? ஆ, நாங்கள் வந்து வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டு பக்கத்தில் நம்ம ஊர் கரட்டுப்பட்டி.
எங்க இருக்கீங்க? ஸ்டாண்டு
உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும். நான் மலனம்பட்டி பூசாரிப்பட்டி தான். ஓகே ஓகே, அப்போ நம்ம ஊர் பக்கம்தான். சரி சரி, நான் மலனம்பட்டி அந்த சைடில் வருவோம்.
கொடுங்க செல்லு.
ஆனால்
ஸ்டாண்டில் மாட்டேன்.
ஸ்டாண்டில் மாட்டிட்டு இருக்கோம்.
உங்க செல்லு பவுச்ச கலர் நம்ம ஊர்ல.
ம் ம் ம்
ஆனால் எப்போ லைவ் போட்டாங்க எதையுமே செட் பண்ணாங்க.
தக்ஷாமா போதுமா?
ஐயா
என்னாச்சு?
சுவிட்ச் ஆஃப்
ஐயோ, அங்கே இது பண்ணி இது பண்ணு. இதுதான் அந்த செல்லுக்கு.
நினைக்கிறது.
ஆமாம், ஆ இந்த பக்கம் அந்த இருட்டால இருக்கு, இங்க வச்சுக்கலாமா?
ஓகே ஓகே ஓகே. தெரியுறீங்களா?
ஆ தெரியுதா தெரியுதா தெரியுதா? என்ன சொல்லு?
சொல்றேன்.
ம்
கவிக்குட்டி கேமா அப்படின்ட்டு.
ம்
அண்ணி எங்க? நான் இங்கதான் பார்த்து சொல்லிக்கிட்டு.
அண்ணி இங்கதான் இருக்காங்க. அவங்க தான் நேம் எந்த நேம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி வேற பார்க்கணும்ல, குட்டி பையன். அப்புறம் பாப்பா ஒண்ணு இருக்கு, தக்ஷா.
நீங்க கொஞ்சம் இப்படி தள்ளி உட்காருங்க.
இப்படியா?
Okay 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 okay.
ஆமா, திருப்பி அங்கிட்டே
எங்கிட்டு இங்கிட்டா?
இப்படி நடுவுல வைங்க இங்க.
நடுவில் தான் வச்சு.
நீங்களாம் எந்தெந்த ஊரு?
நீங்க எல்லாம் எந்த ஊரு? ஒரு அந்த பாப்பா சொல்லிருக்கு பூசாரிப்பட்டி, நம்ம மலரம்பட்டி கிட்ட தான். ஓகே, நம்ம மலரம்பட்டிக்கெலாம் அடிக்கடி அந்த சைட்லாம் போயிருக்கோம். அதே இந்த பாப்பா கீழே விழுந்துருச்சு.
பாப்பே
அதை வச்சு மலரம்பட்டி அந்த சைட்லாம் போயிருக்கா.
பாப்பா அச்சாமா
விடுப்பா. ஐயோ,
வாடி. சரி, அப்பா மடியில உட்காந்துக்கோ.
சரி வா, இங்க வா, இங்க வா.
பாய் சொல்லு.
ஆமா, இங்க வா, இங்க வந்து ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய், இப்போ சொல்லு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா அப்படி கேளுடா தங்க பிள்ளை, நீ கேளு. ம் 7 பேர் இருக்காங்க, 5 பேர்.
அண்ணி உங்க பிக் ஃபேன். Thank you.
நம்மளோட பெரிய சேனல் ஒன்று இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ
ஏன்னா அதுல 5 lakhs subscriber வந்தாச்சு. அதுலதான் லைவ் போடலான்னு இருந்தா, ஆனா அதுக்கு டைம் வந்து ஒத்து வரல. தம்பி வீட்டுல இருக்கும்போது தான் போட முடியும். சரி சும்மா இதுல போடுவேமே அப்படின்னு தான் விட்டுட்டு நாங்க லைவ் அதுல போட்ட கதையெல்லாம், அந்த பெரிய சேனல் லைவ் போட்ட கதையெல்லாம் இருக்கு, மறக்க முடியாது. இவ குட்டி பொண்ணா இருந்தா அப்பதான் நாங்க லைவ் போட்டுட்டு இருந்தோம்.
நீ எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப thank you. என்னையும் முடிக்கிறாள்.
என்னடா அப்படின்ட்டு நாங்க வந்து அப்ப லைவ் போவோம்.
எங்க
அப்ப லைவ் போனா நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி லைவ் போவோம். லைவ்லாம் போய் கூட எங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரல. ஆனா நல்ல உள்ளங்கள்லாம் கிடைச்சிச்சு. அதுல இருந்தவங்களாம் இனி மறக்க முடியாது. அவங்க எப்படியோ தெரியல. அதுல இருந்து ஹாய் சொல்லுடா, பாய்ல ஹாய் சொல்லு, ஹாய் அப்படி சொல்லு.
தக்ஷா ஹாய் சொல்லு. உனக்கு ஹாய். பவி அக்கா சொல்லு.
ம்
பவி அக்கா
ஹாய் சொல்லணும்.
ஹாய் சொல்லு. அக்கா சொல்லு. ஹாய் அக்கா.
ஐ அக்கா, ஹாய். ம்
ஒரு வேட்டை வச்சுட்டு நீங்க லைவ் போடுங்க, அவ பாட்டுக்கு பேசிக்க.
ஆமா, அவ்வளவுதான். பிள்ளைன்னா பேசதான் வேணும். அப்புறம் கியூட் பேபி. ஏப்பா எப்படி சொல்றது, கியூட் பேபி.
8 பேர் பாக்குறாங்க. நீங்க கமெண்ட் போட மாட்டீங்களே, போடுங்க.
ம் ஆமா ஆமா.
போட்டாதானே தெரியும் யார் யார் இருக்கீங்கன்னு.
ஒருத்தவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் லைக் பண்ணுவாங்க, சில பேர் லைக் பண்ணாமே போயிடுவாங்க. இதெல்லாம் நிறைய இருக்கு யூடியூப்ல. ஏப்பா?
தினமும் லைவ் போடுறவங்களுக்குனா நிறைய வியூவர்ஸ் வருவாங்க.
ஆமா, ஏன்னா அவங்க அந்த டயத்துக்கு லைவ் போடுவாங்கன்னு தெரியும். அதுவாசி வருவாங்க. நம்ம வந்து சும்மா எப்பயாவது ஒரு தடவை லைவ் வரோம். அதுவாசி யாருக்கும் அவ்வளோவா லைவ் வருவாங்கன்னு தெரியாதுல்ல. இப்ப நிறைய பேர் லைவ் போறாங்க. அப்பப்ப போறாங்க. பெரிய யூடியூபர்ஸ்லாம் அவ்வளோவா போறது இல்லை. என்னம்மா நம்ம வந்து இன்னைக்கு திண்டுக்கல் பொண்ணு லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கோம்.
என்னத்த 4 லைக் இருந்துச்சா?
ஆமா,
3
4 லைக்ல 3 லைக் தான் இருக்கு. 3 லைக் எங்க போச்சுன்னு தெரியல.
திருப்பி வந்துருச்சு.
இல்ல.
உங்களுக்கெல்லாம் எனக்கு வந்துருச்சு.
சரி சரி, பாக்குறவங்க எல்லாம் ஒரு ஹாய் பாய் அப்படி சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இனிமேல் லைவ் வராது, நான் முன்னக்கூடயே சொல்லிடணும். இன்னைக்கு நாங்கள் லைவ் இத்தனை மணில இருந்து
ஆமா, நம்ம அப்படி கன்ஃபார்மா சொல்ல முடியல. ஏன்னா நம்ம வீட்டுல பிள்ளைங்களா சின்ன பிள்ளைங்களா இருக்கா, அதுக்கோசரம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கோசரம்
யாருமே சேட் பண்ண மாட்டீங்களே. ஏன்? அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சேட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
தெரிஞ்சுக்கோங்க. பாய் இல்ல ஹாய் சொல்லு. ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய். ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க எல்லாம் எந்த ஊரு சொல்லுங்க பார்க்கலாம்.
பாப்பம்மா
ஐயோ, விட்டா செல்லுக்குள்ள போயிருவா போல.
இங்க வா, இறங்கு.
ஏமா சொல்லுமா. இப்ப நம்ம போட்டு ஏ இங்கிட்டு வாப்பா, செல்லு கொலை வச்சிடாத.
பாப்பு
ஏற்கனவே அது டப்பா தொக்குற செல்லு. பாய் இல்ல ஹாய்.
நல்லா கிளியரான சொல்லுங்க.
பெரிய சேனல் போகும்போது அதில் போலாம்.
பெரிய சேனல் போறீங்களா?
இப்ப இல்ல, போலாமா?
எப்ப?
இப்ப
ஐயோ போச்சு செல்லு. பாப்பு அடாடி,
அப்படியே தட்டி தட்டி என் செல்ல கொண்டு போயிடுச்சு. அஞ்சு தக்ஷாமா
எவ்வளவு நேரம் போட போறீங்க?
சும்மா கொஞ்ச நேரம் போடுவான்.
ஏய் கார்த்திகா, ஹாய் அம்மா.
ஹாய் கார்த்திகா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா?
எதுக்கு இப்ப கேமரா நீ திருப்பி திருப்பி வச்சுட்டு வர?
ஆமா, அந்த தக்ஷா தான் இருக்கு ஒரு கேமரா திருப்பி திருப்பி வச்சுட்டே போய்கிட்டு இருக்கு. கார்த்திகா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? சாப்பாடு இல்ல, டீ சாப்பிட்டாச்சா? ஜூ பாய். இங்க வாப்பா, நீ
அங்க போய் நிக்க கூடாத,
அங்க நிக்க கூடாது. இங்க வா, இங்க வந்து நில்லு.
பூச்சாண்டி வந்துறியா?
சரி இப்படி வா, இப்படி வா, இங்க வா. மாடி தங்கா பிள்ளாரே, லைவ்ல தங்க பிள்ளை கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு?
யாராச்சும் வந்தா படிச்சு சொல்லலாம்.
ஆமா, வர்றப்ப படிச்சு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா தங்க பிள்ளைய கொஞ்சிக்கிட்டு இருப்போம், அவ்வளவுதான். ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க திண்டுக்கல்லா திண்டுக்கல்லா திண்டுக்கல்லான்னு கமெண்ட்ல வரும். ஆனா நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம், நம்ம ஊர் வந்து வத்தலை கொண்டு. நிறைய கேட்பீங்க, நீங்க வந்து திண்டுக்கல்லா அம்மா சொல்லுங்கம்மா, நாங்க திண்டுக்கல் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கான பதிலை நாங்க இப்பயே சொல்லிட்டேன். நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலை கொண்டு. விடுப்பா தச்சா விடுப்பா, இந்த மாத்திட்டு அவரு.
தக்ஷாமா அது இவெல்லாம் வச்சுக்கிட்டு லைவ் போகணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு.
அதுதானே செல்ல கையில வச்சுட்டு லைவ் போட்டுரு போல தெரியுது.
வாருங்கத்த.
தக்ஷா பாயா, ஹாய் சொல்லு. ஹாய்.
இன்னும் ஒரு நாள் லைவ் போடுவோம். இன்னும் ஒரு நாள் லைவ் போடுவோம்.
ஏன் கொஞ்ச நேரம் போட்டா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா என் பேத்தி விடவே மாட்டேங்குது லைவுக்கு. கொண்டு போய் செல்ல கொண்டு போய் திருப்பி அந்த பக்கம் வச்சு விட்டுறது, இந்த பக்கம் வச்சு விட்டுறது. விடுமா. இங்க வருமா. இங்க வா, நீ தெரியணுமா, இங்க வா. இந்தா தெரியல, அங்க வா, அழுக. சரி போ. எங்க அடைச்சே உன்னைய? தக்ஷா ஃபேமிலியா? தக்ஷா ஃபேமிலி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தக்ஷா ஃபேமிலியில வந்து யார் நமக்கு வந்து ஹாய் சொல்லியிருக்கா பார்த்தீங்களா? உங்க ஹாய்க்கு ஒரு நன்றிங்க.
ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்துறது.
ஹாய் தக்ஷா ஃபேமிலிக்கு ஒரு நன்றிங்க, பெரிய நன்றி. போடு போடு அவனை.
எங்க அத்தை உட்காந்துக்கிட்டு போடுறாங்க, வாடுறாங்க.
அதை வந்து வேற தொழிலில் வந்து கரெக்டாக இருக்கணும்ல. நாரை வந்து அள்ளிட்டு வந்தாங்க, போடவான்னு கேட்டாங்க, போட சொல்லிட்டேன். ஓகே ஓகே, நம்ம லைவ்ல வந்து யாரும் அவ்வளோவா வரல, அது லைவ் முடிச்சுக்கலான்ட்டு நாங்கள் இருக்கோம். நிறையா பேர் வந்தீங்கன்னா லைவ் வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம். ஓகேவா?
அடுத்த டைம் லைவ் வர்றப்போ உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இத்தனை மணில இருந்து இத்தனை மணிக்குள்ள வரோம் அப்படின்ட்டு கன்ஃபார்மா அந்த அன்னைக்கு நாங்க லைவ் வரோம்.
ஆமாம். இதை கட் பண்ணு.
பாய்.
தக்ஷா ஃபேமிலியோட முடித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பெரிய சேனல்ல ஒரு நிமிஷம் லைவ் போடுவோம்.
இல்ல.
கையில் வச்சு போய்.